Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? கம்பங்கூழ் எப்படி செய்கிறதுக்குன்னு நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா உடச்ச கம்பு நான் எடுத்திருக்கேன். உடச்ச கம்பு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நமக்கு கம்பங்கூழ் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இப்போது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அந்த உடச்ச கம்பு நான் எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு தான் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறேன். நைட்டே நான் குக் பண்ணி வைக்க போகிறேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அஞ்சு பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை டம்ளர் வந்து அளவு கரெக்டாக இருக்கும். அதாவது மத்தியானம் லஞ்சுக்கு பதிலாக நான் சொல்கிறது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அந்த உடச்ச கம்பை டைரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிசிக்கு வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம்லங்க, அதே மாதிரி தான் இதுக்கு வந்து ஒன்றரை டம்ளருக்கு ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு அரை உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பு வந்து ஃபாஸ்ட்டாகவே வச்சுட்டு அப்பப்போ லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா நம்ம கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுக்காம நிறைய பேர் பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே அப்படியே போட்டு அப்படியே மூடி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்க்குறீங்களா? அது வந்து நம்ம கம்பு கீழே வந்து ஒரு அப்படியே நின்று ஒரு கெட்டி பதமாக கீழே வந்து கெட்டியாக கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருக்கிற மாதிரி கீழே அப்படியே கெட்டியாக நிற்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி அடுப்பு ஃபாஸ்ட்டாகவே நம்ம வச்சுட்டு அப்பப்போ டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா ஒரு கிண்டி கொடுத்து நல்லா கொதித்து வரும்போது ஒரு திக்னஸ் வரும் பாருங்கள். அந்த திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு விட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா சூப்பரான கம்பங்கூழ் ரெடி ஆயிரும். நம்ம வந்து நைட் வந்து டிஃபன் செய்யும்போதே வந்து சைடில் இதை நம்ம வச்சோன்னு வைங்களேன், நமக்கு இது ஒரு வேலையாகவே தெரியாது, ஈஸியாக வேலையாயிரும். நான் இட்லி வந்து அந்த பக்கம் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கெட்டி பதம் வந்த உடனே மூடி போட்டு வச்சாச்சு. மூணு விசில் விட்ட உடனே மூணு அல்லது நாலு விசில் வரைக்குமே விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன் நைட்டு. மறுநாள் மார்னிங் வந்து எடுத்து பார்த்து நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு தான் நான் வந்து இது நம்ம குக் பண்ணியிருக்கோம். நல்லா வெயில் டைமில் வந்து இந்த மாதிரி கம்மங்கூழ் கலக்கி குடிக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த சம்மருக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த வெயிலுக்கு வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக பாட்டிங்கெல்லாம் நிறைய செ இந்த மாதிரி சமைப்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப எல்லா கம்பங்கூழ் வந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய செய்கிறது கிடையாது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உடச்ச கம்பு வாங்கிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸி. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நமக்கு சீக்கிரமாகவே நம்ம குக் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ மறுநாள் மார்னிங் வந்து அந்த புளிச்ச தண்ணி தனியாக மேலே நிற்கும், கெட்டியாக அந்த கம்பங்கூழ் கீழே இருக்கும். அந்த கொஞ்சம் கெட்டி கம்பும் அந்த மேலே இருக்கிற தண்ணி வந்து ரொம்ப குளிர்ச்சிங்க. அது கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். தயிர் ஆட் பண்ணி உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரை உப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே செம்மையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான்வெஜ் பொதுவாக விரும்புவாங்க. இன்றைக்கி நாங்கள் சிக்கன் வறுவல் தான் நாங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக செஞ்சுருந்தோம்.
அப்புறம் இந்த முழு கம்பு நீங்கள் வாங்குனீங்கன்னு வைங்களேன், அதை ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி அதுவும் கூட. இப்போ அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரை அளவுக்கு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அப்படியே நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, tata, bye bye.